நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சமையலறை minivlog பார்த்துடலாம். வர வர சமையக்கட்டு பக்கம் வரக்கே பிடிக்கல நண்பர்களே. ஏன்னா அவ்வளோ ஒரு சோம்பேறித்தனம். பொங்கலோட சமையக்கட்டுக்கு லீவ் விட்டதே விட்டோம், பர்மனெண்ட்டாக லீவ் விட்டால் கொள்ளாமேங்கிற மாதிரி ஆயிருச்சு. சரி, இன்றைக்கி காலையில் ஓடி ஓடி என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்கேன்னு பாருங்கள். காலையில் செஞ்சு வச்ச சோத்தில் கொஞ்சமாக எடுத்து பிள்ளைகளுக்கு லெமன் ரைஸை கிண்டி கொடுத்துடலான்னு கடுகு, உளுத்தம்பருப்பு, நிலக்கடலை போட்டு தாளித்து லெமன் சாறு, அப்புறம் மஞ்சள் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு லெமன் ரைஸை கிண்டி எடுத்துக்கிட்டு சோறு கொஞ்சம் உதிரி உதிரியாக வரேன்னு பார்த்தேன், கட்டி ஆயிருச்சு. ஏன்னா சோறு நல்லா வெந்துருச்சு. அப்புறமா வீட்டு சாப்பாட்டுக்கு வந்து பீட்ரூட் கூட்டு. பீட்ரூட் கூட்டுக்கு மேக்ஸிமம் நான் பச்சை மிளகு சேர்க்கவே மாட்டேன். ஏன்னா லைட்டாக எரிப்பு இருந்தால் கூட என் பிள்ளைங்க எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. பிள்ளைங்க எரிப்பு எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது டிப்ஸ் உண்டுன்னா சொல்லுங்கள், சரியா? அப்புறமா மீன்காரன்னா மீன் கொண்டு வந்திருந்தாங்க, சால மீன். அதில் 50 ரூபாய்க்கு வாங்கி அதையும் கழுவி நம்ம கன்னியாகுமரி ஸ்டைலில் அரைப்பு கூட்டி குழம்பாக்கி வச்சுட்டு ஒரு பக்கம் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மீன் எடுத்து வச்சுருந்தேன். அதையும் மிளகா, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து பெரட்டி எடுத்து வச்சுக்கிட்டே கடைசியில் தோசைக்கல்ல போட்டு ஒரு பக்கம் பொரிக்க இன்னொரு பக்கம் கூட்டின குழம்பு கொதிக்க விட்டாச்சு. இது எல்லார் வீட்லேயும் நடக்கிறதானே, என்னமோ உங்கள் வீட்டில் அதிசயமாக நடக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு கேட்பீங்க. எல்லா வீட்லேயும் நடக்கிறதான். ஆனால் இதை நீங்கள் வேலைன்னு ஏற்றுப்பீங்களா? மாட்டீங்க. இது உங்களோட கடமைன்னு சொல்லுவீங்க. இதுவும் வேலைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த மாதிரி வீடியோஸ்.